விவசாயிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த உரத்தோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா polysulphate. எந்த கம்பெனியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ICL. இதில் இருக்கிற கண்டென்ட் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா potash, calcium, magnesium, sulphur. Potash வந்து பார்த்தீங்கன்னா 12.5% இருக்குது. கால்சியம் வந்து 15%, மெக்னீசியம் 5%, சல்ஃபர் 17.5% இருக்குது. இந்த உரம் வந்து எதிலிருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் வந்து சுரங்கத்திலிருந்து எடுக்கிறாங்க. டைரெக்டாக வெட்டி எடுக்கிறனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு மூலப்பொருளும் இதில் வந்து கலக்காதனால இது வந்து ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர். ஃபஸ்ட்டு வந்து இந்த உரம் வந்து என்னென்ன பொட்டாஸ் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய் சைனிங்கு, காய் சைஸு, கலரு, அப்புறம் வந்து ஒரு எதிர்ப்பு சக்தியை வந்து பிளான்ட்டுக்கு தூண்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசு. அதே மாதிரி கால்சியம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய அமினோ ஆசிடு ப்ளஸ் உங்களுக்கு வந்து எதை ஸ்ப்ரே பண்ணாலும் உள்ள செல் டிவிஷனுக்கு வந்து கால்சியம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிளான்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகும். அதே மாதிரி மெக்னீசியம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைக்கு வந்து பச்சையத்தை அதிகப்படுத்தும். இப்போ பச்சையம் அதிகமானா தான் வந்து உங்களுக்கு வந்து சூரிய இப்போ ஃபோட்டோசிந்தசிஸ் நடந்து எல்லா நியூட்ரியன்ட்டையும் வந்து செடிக்கு எடுத்துகிட்டு போகும். அதே மாதிரி சல்ஃபர் என்ன பண்ணுன்னா மண்ணுக்கு லூஸ் கொடுத்து கீழே இருக்கிற நியூட்ரியன்ட்டு, வாட்ரு எல்லாமே டக்குன்னு பிளான்ட்டுக்கு எடுத்து கொடுக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த எல்லாமே வந்து ஒரு பிளான்ட்டுக்கு வந்து ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து காப்பாற்றக்கூடியது, பெஸ்ட் அண்ட் டிசீஸ்லேருந்து காப்பாற்றக்கூடியது இதுதான். அப்புறம் வந்து இது வந்து ஏக்கராவுக்கு எத்தனை கிலோ நம்ம போடலாம், எப்போ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய அடி உரம் இப்போ டிஏபி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா polysulphate வந்து ஒரு 25 கிலோ. இப்போ டிஏபி கிடைக்காத பட்சத்தில் நம்ம எலிக்சர் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். எலிக்சர் ப்ளஸ் polysulphate நீங்கள் கலந்து போடலாம். இப்போ மற்ற உரம் நான் போடுறேன், இப்போ தக்காளியில் பார்த்தீங்கன்னா இப்போ பட்டம் கட்டும் போது போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பயுமே வந்து நீங்கள் ஃபேக்டாம்பாஸ் ஆகட்டும் பொட்டாஸோட நம்ம வந்து இதை வந்து கலந்து போட்டுக்கலாம். எல்லா சிஎம்எஸ் ப்ளஸ் பொட்டாஸ் வரனால உங்களுக்கு வந்து ரிசல்ட் வைஸும் நல்லாயிருக்கும். இது வந்து ஆர்கானிக்னால உங்களுக்கு வந்து எந்த ஒரு மூலப்பொருள் இல்லாதனால செடிக்குமே வந்து டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து எடுத்துக்கும். நன்றி, வணக்கம்.